ஏய், என்ன வீக்கெண்ட் கலக்குறா? ஏய், பஜ்ஜி
ம்
பொட்டேட்டோ வெஜ்ஜஸ்ல பண்ண பஜ்ஜியா? ஏய், பெருசு பெருசா இருக்குது.
ம் சாப்பிட்டு பாரு.
நீ ஏய் சூப்பர் பைட்டு.
நான் வேணா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஸ்பெஷலா உனக்கு தான் பண்ணிருக்கேன்.
சூடா அப்போ கையில கொதிக்குது.
ம்
சூடா இருக்குடி, வாய் வெந்து போயிட போகுது. இரு.
எப்படி இருக்கு?
வேற லெவல. இதென்ன வெள்ளையா இருக்குது? உருளைக்கிழங்கு மாதிரி தெரியல. இரு,
உருளைக்கிழங்குன்னு யார் சொன்னது?
உருளைக்கிழங்கு இல்லையா? அப்புறம் சூப்பரா இருக்குடி. என்ன பண்ண சொல்லு?
3 நாளைக்கு முன்னாடி இட்லி வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த இட்லி 2 சாப்பிடாம உள்ள வச்சிருந்தோம்ல, அது இன்னைக்கு ஃப்ரிட்ஜு கிளீன் பண்ணும்போது கையில கிடைச்சிச்சு.
ம் ம் ம்
சரி, அதுதான் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போட்டு கொடுத்துடலான்னு போட்டுட்டு இருக்கேன்.
இட்லியில பஜ்ஜி.
ஏன் நல்லா தானே இருக்கு? இவ்வளவு நாள் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சாப்பிட்ட.
ஏய், உலகத்துல யாரும் இட்லியில பஜ்ஜி போட மாட்டாங்களே.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அந்த கருமத்துக்கு கீழே போட வேண்டியதானே?
அதனாலதான் உனக்கு கொடுத்தேன், சாப்பிடு. சரி, வழக்கம் போலதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், என்னன்னு சொல்லு. பஜ்ஜி இட்லி, அதனால இதுக்கு பேர் பட்லி.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி.
நான் சாப்பிட மாட்டேன், நீயே தின்னு.
இதை நீ சாப்பிடலன்னு வச்சுக்கோ, இதை வச்சு வேற டிஷ் பண்ணிருவேன்.
ஆ சாப்பிட்றேன் இப்ப.
கண்ணு முன்னாடி.
நல்ல ஹோட்டலு தெரியல, வாங்கினு வந்தது சரியில்லை.
ஏய், எங்க போற? அடுத்தது மிச்சமான பிரியாணி இருக்கு, அதுலயும் பஜ்ஜி தான் போட போறேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா?